வணக்கம். பாமுக உறவுகள் திரு திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்கள், கவிதைகள் விரிவாக்கம் செய்து தட்டி கொடுப்பவர்கள், கவிதை படைப்பவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப் கவி இலக்கம் முன்னூற்றி அறுபத்தி ஒன்று. மாதவமே உந்தனை, மாதவமே உந்தனை. ஈழத் தாயவள் பெற்றெடுத்த தவப்புதல்வர்கள், மண் மீட்புப் பணியில் களமிறங்கி போராடிய மறவர்கள். ஈழத் தாயவள் பெற்றெடுத்த தவப்புதல்வர்கள், மண் மீட்புப் பணியில் களமிறங்கி போராடிய மறவர்கள். வன்முறை கூட்டம் வளம் கொளிக்கும் தாய் மண்ணை சிதைத்தொழிக்க, வன்முறை கூட்டம் வளம் கொளிக்கும் தாய் மண்ணை சிதைத்தொழிக்க, இனவாத கொடுமை நாட்டினில் பெருகிடவே, இனவாத கொடுமை நாட்டினில் பெருகிடவே, நேருக்கு நேராய் நின்றீர் போருக்கஞ்சா வீரராய், நேருக்கு நேராய் நின்றீர் போருக்கஞ்சா வீரராய். நீதியும் தர்மமும் நிலை தாழ்ந்து வீழ்தல் கண்டு, நீரும் நீதியும் தர்மமும் நிலை தாழ்ந்து வீழ்தல் கண்டு, நீரும் நெருப்பும் துச்சமென, நீரும் நெருப்பும் துச்சமென, கடலோடு போராடி சோராத மனதோடு, கடலோடு போராடி சோராத மனதோடு, வேரோடு வீழ்கின்ற விதி வந்த போதினிலும் எரிகின்ற தணலூடே களமாடினீர். கடலோடு போராடி சோராத மனதோடு வேரோடு வீழ்கின்ற விதி வந்த போதினிலும் எரிகின்ற தணலூடே களமாடினீர். ஊரும் பெயரும் அறியவில்லை, ஊரும் பெயரும் அறியவில்லை, நீங்கள் சீரோடு போராடிய திறம் அறிந்தோம். ஊரும் பெயரும் அறியவில்லை, நீங்கள் சீரோடு போராடிய திறம் அறிந்தோம். உங்கள் தியாகத்தின் சிறப்பறிந்தோம், உங்கள் தியாகத்தின் சிறப்பறிந்தோம். மாண்டும் மடியாது எம்மை ஆட்கொண்ட மாதவமே, மாண்டும் மடியாது எம்மை ஆட்கொண்ட மாதவமே, உந்தனை எம் சிந்தனையில் கொண்டு தீபங்கள் ஏற்றி, உந்தனை எம் சிந்தையில் கொண்டு தீபங்கள் ஏற்றி வந்தனை செய்கின்றோம். உந்தனை எம் சிந்தனையில் கொண்டு தீபங்கள் ஏற்றி வந்தனை செய்கின்றோம். எம் புகழ் என்றும் புகழ் கொண்டீர் எம் தலை சாய்ந்த வீர வணக்கம் ஏற்பீர். என்றும் புகழ் கொண்டீர் எம் தலை சாய்ந்த வீர வணக்கம் ஏற்பீர். நன்றி, வணக்கம்.